வணக்கம். நம்ம தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் 15/3/2025 அன்று ஒரு இரவு 10 மணி அளவில் வந்து ஒரு தீ விபத்து ஏற்பட்டுச்சு. ஸோ 1050 மெகாவாட்டு திறன் கொண்ட 5 யூனிட் வந்து அங்கே செயல்பட்டு இருக்கு. ஸோ அந்த 5 யூனிட்டில் வந்து ஒரு யூனிட், அதாவது யூனிட் 2 அப்படிங்கக்கூடிய யூனிட் மட்டும் சில பராமரிப்பு வேலைகளுக்காக ஸ்டாண்ட் பையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு. மற்ற எல்லா யூனிட்டும் செயல்பட்டு இருந்த பொழுது யூனிட் 1 அந்த பகுதியிலிருந்து, அதனுடைய கேபிள் ஒயர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து ஒரு தீ வந்து ஃபர்ஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதிலிருந்து அதுக்கு பிறகு உடனடியாக அந்த யூனிட்ஸ் எல்லாமே யூனிட் 1 அண்ட் 2 நிறுத்தப்பட்டு யூனிட் 3 அதுக்கு பிறகு நிறுத்தப்பட்டிருக்கு. அதில் ஃபயர் வந்து வெளியில் பரவாமல் இருக்கிறதுக்கான உடனடியான தடுப்பு நடவடிக்கைகளை அனல் மின் நிலைய பணியாளர்கள், பொறியாளர்கள் எல்லாம் சேர்ந்து மேற்கொண்டிருக்காங்க. இது தொடர்பான தகவல் தெரிந்தவுடன் fire safety and fire rescue அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து தகவல் தெரிவித்து அவங்க நம்ம தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஃபயர் சேஃப்டி அஃபீஷியல்ஸ் வந்து போய் அதை அணைக்க முற்பட்டிருக்காங்க. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய அது போதிய அளவுக்கான அந்த தீ அணைக்கிறதுக்கான கூடுதல் வாகனங்கள் வேணும்னு சொல்லிட்டு அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, மதுரை எல்லா மண்டலத்தில் இருக்கக்கூடிய தீயணைப்பு வாகனங்கள் ஒரு 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் ஒரு 80க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் வந்து அதை அணைக்கிற பணியில் ஈடுபட்டாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய NTPL, board authority, ஸ்பிக் எல்லா நிறுவனங்களிலிருந்தும் தீயணைப்பு தொடர்பான உபகருவிகள்லாம் பெறப்பட்டு முழுமையாக வந்து தீயணைப்பதற்கான நடவடிக்கைகள் நடந்துருந்துச்சு. அந்த சமயத்தில் நானும் அதை பார்வையிட்டு, நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் கோட்டாட்சியர் எல்லாரும் பார்வையிட்டு அதுக்கு உரிய கூடுதல் ஏற்பாடுகளை செஞ்சிட்டு இருந்தோம். அதுக்கு ஒரு 16லேருந்து 18 மணி நேரம் அது தீ அணைப்பதற்கான பணிகள் நிறைவு பெற்றதுக்கு பிறகு கூலிங் ஆப்ரேஷன்ஸ் வந்து நேற்று சாயந்தரத்துக்கு பிறகு தொடங்கியது. இன்னும் அது கூலிங் ஆப்ரேஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போதைக்கு வந்து நமது டான்ஜெட்கோனுடைய தலைமை அலுவலகத்திலிருந்து பவர் ஜென்ரேஷன் கார்பரேஷனுடைய எம்டி சார் வந்திருக்காங்க. ஸோ அதை தவிர பவர் ஜென்ரேஷன் டைரக்டர் அவர் வந்திருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து அதை பார்வையிட்டுட்டு இப்போதைக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறத அசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யூனிட் 1 அண்டு 2 அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கேபிள்கள் கொஞ்சம் தீயில சேதமடைந்ததாக தெரிய வந்திருக்கு. இது தவிர யூனிட் 3ல் வந்து ஒரு குறைவான சேதம் தான் இப்போதைக்கு இருக்குது. அதை விரைவில் சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தகவல்களை வந்து பொறியாளர்கள் சொல்லியிருக்காங்க. யூனிட் 1 அண்ட் 2 ரிலேட்டடான விஷயத்தை ஆய்வு பண்ணுறது சம்மந்தமாக சார் வந்து ஒரு ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு அடங்கியவங்களுக்கு வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஒன்றும் அதில் எந்த லைஃப் லாஸும் இல்லை. எந்த விதமான ஒரு வேற அப்பார்ட் ஃப்ரம் இந்த கேபிள் ஒயர் டிஸ்ட்ரக்ஷனை தவிர மிஷினரிஸ்க்கோ அல்லது பிளான்ட்டுக்கோ வேறு எதுக்கும் டிஸ்ட்ரக்ஷன் எதுவும் இல்லை. நல்ல ஸ்டேபிள் அண்ட் சேஃப் கண்டிஷனில் தான் அந்த பிளான்ட் வந்து இருக்குது. இது தொடர்பான மேலும் விவரங்களுக்காக தொழில்நுட்ப ஒரு குழுவை வந்து மேல் தலைமை அலுவலகத்திலிருந்து அமைச்சிருக்காங்க. உங்களோட ஃபர்தர் டீட்டெயில்ஸை சார்.
வணக்கம். இந்த தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் இருக்கக்கூடிய இந்த தீ விபத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம TNPGCL Tamil Nadu power generation கார்பரேஷன்லேருந்து இதுக்காக ஒரு குழு அமைத்து அது அந்த டேமேஜஸ் அசஸ் பண்ணுறதுக்கும், அது இல்லாமல் அது உடனே மிக விரைவில் அது மீண்டும் ரீஸ்டோர் பண்ணுறதுக்குமான அனைத்து ஸ்டெப்ஸும் எடுக்கப்பட்டு வருகிறது. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அது இல்லாமல் ஃபயர் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்லேருந்தெல்லாம் நிறைய சப்போர்ட் இருந்ததுனால இந்த மாதிரி ஒரு மேஜர் ஃபயராக இருந்துட்டு கூட அது மிக வேகமாக அந்த ஃபயர் நம்மளால் டோஸ் பண்ண முடிஞ்சது. கிட்டத்தட்ட நேற்றுக்கு ஈவினிங்கோட இந்த ஃபயர் முழுவதுமாக இது செய்யப்பட்டது. தற்போது இந்த ஃபயர் தீ முடிஞ்சிருந்தா கூட இதுக்குள்ளே போய் இவாலுவேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அந்த ஹீட் இப்போவுமே இருக்குது. ஸோ அதனால் எங்களோட அந்த இன்ஜினியர்ஸ் அதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்ததுக்கப்புறம் கூட அந்த இது ஃபுல்லாக இவாலுவேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுக்காக ஒரு குழு அமைத்து அதுக்கான பொறியாளர்கள் எல்லாம் போட்டிருக்கிறோம். இதை செக் பண்ணியதுக்கப்புறம் இப்போ நம்மளோட ஒரு ப்ரிலிமினரி அண்டர்ஸ்டாண்டிங்கில் யூனிட் 3யை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த 3 யூனிட்ல தான் இந்த தீ விபத்தில் பாதிப்புகள் வந்திருக்கிறது. Unit 1, unit 2, unit 3. Unit 3யில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் மிகவே மிக குறைவாக இருக்கிறதாக கருதப்படுகிறது. ஸோ அதனால் அந்த யூனிட் 3யை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் உடனடியாக ரிஸ்டோர் பண்ணி இனியும் ஒரு சில நாட்களில் இல்லை ஒரு வாரம் 2 வார காலத்துக்குள்ளே இதை ரிஸ்டோர் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸு நம்ம எடுத்து வருகிறோம். மீதி இருக்கக்கூடிய 2 யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இவாலுவேட் பண்ணி அதில் என்ன மாதிரியாக இருக்குது டேமேஜ்ன்றது குறைவாக இருந்தால் கூட அது அந்த ஒரு பர்டிகுலர் கேபிள் ஒரு பர்டிகுலர் பிரேக்கருக்கு டேமேஜ் இருக்குன்னா அது நம்ம ரீப்ளேஸ் பண்ணி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இஷ்யூஸ் வராமல் இருக்கிறதுக்காக என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கூடுதலாக எடுக்கலாம்ன்றதுக்காகவும் இந்த குழு மூலமாக ஆராய்ந்து அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற விவரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ எவ்வளவு நாள் ஆகும் இது முழுமையா சரி பண்றது? பல கோடி ரூபாய் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு.
பல கோடி
எவ்வளவு இது வரைக்கும் எக்ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம் சார்? அதாவது சேதம் அடைஞ்சாங்க மாதிரி
சார், இந்த மிஷினோட லைஃப் அது எனக்கு சார் 35 வருஷம்.
இல்லை, அதுதான் இல்லை இந்த பொறுத்த வரைக்கும் டேமேஜ்னு சொல்கிறது நம்மளுக்கு ஒரு தெர்மல் பவர் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் அது பல பார்ட்ஸ் இருக்குது. போயிலர் டர்பைன் ஜென்ரேட்டர்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான அந்த பகுதிகள் அங்கே தான் என்ன சொல்கிறது நம்மளோட கோல் பேர்ன் பண்ணுறது, அது இல்லாமல் டர்பைன் பவர் ஜென்ரேட் பண்ணுறதுல அந்த பகுதிகளில் தான். அங்கே எல்லாம் எந்த விதமான டேமேஜுகளும் இல்லை. டேமேஜ் வந்திருக்கிறது இந்த கேபிள், இந்த பவர் கேபிள்ஸ் எல்லாம் போகக்கூடிய ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸ் இருக்குது, அங்கே தான் இந்த டேமேஜ் வந்திருக்குது. இது இவாலுவேட் பண்ணி எவ்வளோ டேமேஜ் இருக்குது, அது ஃபினான்ஷியலி அதுக்கு எவ்வளோ கணக்கீடு செய்யணுன்றதுக்கு அது நம்ம டீட்டெயில்டாக பண்ணியதுக்கப்புறம் தான் தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் இப்போவுமே அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போய் ஃபுல்லாக இவாலுவேட் பண்ண முடியல இந்த ஹீட் இருக்கிறதுனால. ஸோ அதுக்கப்புறம் தான் அதோட கரெக்டான ஃபினான்ஷியல் டேர்ம்ஸில் நம்மளால் பண்ண முடியும். அது எத்தனை எவ்வளோ அந்த கேபிள்களில் எவ்வளோ டேமேஜ் வந்திருக்கு, அது எவ்வளோ ரீப்ளேஸ் பண்ணணும், இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் கூட அது ஃபுல்லாக இது பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம கார்பரேஷன்லேருந்து, பவர் ஜென்ரேஷன் கார்பரேஷன்லேருந்து, டான்ஜெட்கோயிலிருந்து இது மிக விரைவில் நம்ம மீண்டும் ரீஸ்டோர் பண்ணுறதுக்கான அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. ஸோ இது டான்ஜெட்கோயை பொறுத்த வரைக்கும் இது டிடிபிஎஸ்ன்றது மிக முக்கியமான ஒரு பவர் ஸ்டேஷன். ஸோ அது மீண்டும் இந்த 3 யூனிட்டில் மூணாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேகமாகவே செய்யலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம். 1 and 2 பொறுத்த வரைக்கும் அதுக்கு இனியும் கொஞ்சம் 1-2 மாதம் இல்லை 3 மாதம் டைம் கூட எடுக்கலாம். பட் அப்படி இருந்தால் கூட அதை செய்கிறதுக்கான உடனே ரீஸ்டோர் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்து வருகிறோம்.
இப்போ அங்க இந்த
சார், அந்த இயர் எப்படி சார் ஃபுல்லாக 35 வருஷம் மேலே ஆயிட்டு சார் லைஃப் வந்து.
இல்லை, இதை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நமக்கு அனைத்து பவர் ஸ்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கான சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி அத்தாரிட்டி இதெல்லாம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆணையங்கள் நிறைய கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தான் ஒவ்வொரு பவர் ஸ்டேஷனும் ஒர்க் ஆகுது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் டிடிபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கு தற்போது இது இயங்கலாம் என்று நம்மளுக்கு மாநில அளவிலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவலில் இருக்கக்கூடிய பல்வேறு ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸோட பெர்மிஷனோடு கூட தான் இயங்குது. தற்போது இதை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இஷ்யூஸ் எதுவுமே இல்லை. சரி,
இப்போ இங்க உள்ள ஊழியர்கள் எதுவும் மாற்றம் பண்றாங்களா?
இல்லை, அப்படி இருக்கக்கூடிய வதந்திகள் 100% உண்மையற்றது. நம்ம ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நம்ம டிஸ்கஷன் கூட நடக்கலை. இதை பொறுத்த வரைக்கும் டிடிபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இதை ரீஸ்டோர் பண்ணி மீண்டும் நம்மளோட Tamil Nadu power generation corporation, Tamil Nadu electricity போர்டை பொறுத்த வரைக்கும் இது மிக முக்கியமான ஒரு அசெட்டு. ஸோ அது உடனடியாக ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு தானே அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும்.
சார், அப்ராக்சிமேட்டாக அந்த டேமேஜ் வரும் சார்?
இல்லை, அப்படி தான் சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் இல்லைல்ல, செக் பண்ணால் தான் தெரியும்.
அப்ராக்சிமேட்
அசஸ் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும்.
சரி,
சார். அப்போ வந்து சம்மர் வந்து ஸோ பவர் இந்த டைமிங்கில் இங்கேயே வந்து ஒரு 400 மெகாவாட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகுது.
ப்ராப்ளம்
ஸோ இது பேலன்ஸ் பண்ணுறது என்ன மாதிரி சார்?
இல்லை, அதுக்கான ஸ்டெப்ஸ் இதை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை
ஏன்னா இது இன்னும் 3 மந்த்ஸ் இங்கே. ஸோ சம்மர் இந்த டைம் இருக்குது.
இல்லை, அப்படி இல்லை. இதை பொறுத்த வரைக்கும் இது நம்ம எதிர்பார்க்காம வந்த ஒரு ஆக்சிடென்ட். இந்த ஃபஸ்ட்டு ஆக்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டின்றது நமக்கு ஒரு லாஸ் ஆஃப் லைஃப் வரக்கூடாது, லாஸ் ஆஃப் ப்ராப்பர்ட்டின்றது மினிமைஸ் பண்ணணும். அதுக்கு ரெண்டுமான ஸ்டெப்ஸ் தான் நேற்றுக்கு எடுத்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனோடையும் ஃபயர் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டோடையும் சப்போர்ட்டோட அது முழுவதுமாக செஞ்சுது. ஸோ அந்த ஃபயர் முழுவதுமாக இப்போது அணைக்கப்பட்டது. நம்ம ஓரளவுக்கு நம்ம அதை அப்ரோச் பண்ணி ஒரு என்ன சொல்கிறது, கர்சரி வியூவில் என்னென்ன டேமேஜஸ் இருக்குன்னு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இன்னைக்கு இல்லை நாளையிலிருந்து அது ஃபுல்லாக நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். அதுக்கு 1-2 நாள் எடுக்கும். அதுக்கப்புறம் அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கப்படும் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மீன் டைம் இந்த இதனால் வரக்கூடிய அந்த பவர் லாஸ் எப்படி மேனேஜ் பண்ணுறோன்றது அதுக்கான நடவடிக்கைகள் அரசு மூலமாக எடுக்கப்படும். நன்றி, thank you.
மின் தட்டுப்பாடு அபாயம்லாம் எதுவும் இருக்காது சார்?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கான ஒரு இது இல்லை.
Thank you.
Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.